எனது மனைவி சாந்தி கைக்கு மருதாணி வச்சுருக்கிறத பாருங்கள். எங்கள் சித்தி எவ்வளோ அழகாக வச்சிட்ருக்குறாங்க. கை காமி, நீ கை காமி பாருங்கள். இதுதான் ஒரிஜினல் மருதாணி. சும்மா இந்த கடையில் விற்கிற மருதாணியெல்லாம் வாங்கி வைக்கக்கூடாது. இது நம்ம வீட்டிலையே வளர்ந்தது, அதை அப்படியே வச்சுருக்கிறோம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குதுன்னு. கையில் அப்படியே வட்ட வட்டமாக வட்ட வட்டமாக வச்சிட்ருக்குறாங்க. பார்க்குறக்கு அத்தனை லட்சணமாக இருக்குது பாருங்கள். இது நடுவில் ஒரு பெரிய வட்டம், அப்புறம் ஒவ்வொரு விரலுக்கும் தனித்தனியாக வச்சுருக்குறாங்க. பார்த்தீங்கன்னா தெரியும் உங்களுக்கு. இதுதான் ஒரிஜினல் நம்ம நாட்டு மரத்துலேருந்து பொறித்து வச்சுருக்கிறது. பார்த்தீங்கன்னா தெரியும், இது ஒரிஜினல் மருதாணி. இது அவ்வளோ அழகாக இருக்குது. இது நாளைக்கு காலையில் எடுக்கிற போது செவந்ததுக்கப்புறம் எவ்வளோ அழகாக செவந்துக்குதுங்கிறதையுமே மறுபடியும் வீடியோ போட்டு காமிக்கிறோம். எங்களுடைய LAST MINUTE TAMIL சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நன்றி, நன்றி, நன்றி.